ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி என்று கூறப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை கைது செய்த போர் சேவகர்கள் இங்கு என்ன செய்கிறார்கள்? இயேசு கிறிஸ்துவை வைத்து அவரை பரியாசம் பண்ணி சந்தோஷப்படுகிறார்கள். அவரை ஒரு குற்றவாளியாக தீர்த்து அவரை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் அடிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் சித்திரவதை செய்யலாம் என்று எண்ணி முடிவு செய்து அவரை பரியாசம் பண்ணுகிறார்கள். இந்த இடத்திலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு முள்ளுகளால் ஒரு முடியை பின்னினார்கள். முடி என்பது என்ன? ஒரு கிரீடம். கிரீடம் என்பது மகிமைக்காக கொடுக்கப்படுகிற ஒன்று, ராஜாக்களுக்காக கொடுக்கப்படுகிற ஒன்று, அது மகிமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. ஆகவே இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவுக்காக கொடுக்கப்படுகிற கிரீடம் என்பது முள் முடியினால் கொடுக்கப்படுகிற ஒரு கிரீடம். ரோம சாம்ராஜ்யத்திலே ரோம சட்டத்திற்கு எதிரான ஒன்றுதான் இது. ஒரு குற்றவாளியாக தீர்க்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு இப்படிப்பட்ட சித்திரவதை செய்யக்கூடாது. ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்துவுக்கு முள் முடியை பின்னி, ஒரு முள் முடியால் முள்ளுகளால் அமைய பெற்ற ஒரு கிரீடத்தை அவர் சிரசின் மேல் வைக்கிறார்கள். எவ்வளவு கொடுமையான ஒன்று. சாதாரணமாக ஒரு முள் தைக்குமே என்றால் எவ்வளவு வேதனையாக இருக்கும். ஆனால் முள்ளுகள், அந்த முள்ளுகளால் ஒரு கிரீடத்தை உண்டு பண்ணி அவருடைய சிரசின் மேல், தலையின் மேல் வைக்கிறார்கள். எவ்வளவு அகோரமான ஒன்று, அகோரமான ஒரு காட்சி. இதைத்தான் இந்த இடத்துல மத்தேயு தெளிவாக சித்தரிக்கிறார். கிரீடம் என்பது பொதுவாக மகிமையை வெளிப்படுத்துகிற ஒன்று என்பதை இந்த இடத்திலே நாம் பார்த்தோம். இந்த கிரீடம் என்பது யாருக்காக கொடுக்கப்படுகிறது? ராஜாக்களுக்கு. ராஜாக்கள் தான் அந்த காலத்திலே கிரீடத்தை அணிவார்கள், கிரீடம் அணிந்து வருவார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கும்போது தேவன் எப்படிப்பட்டவர்? இருபத்தி நான்காம் சங்கீதம் ஏழு முதல் பத்து வரையிலான பகுதியை வாசிக்கும் போது, இருபத்தி நான்காம் சங்கீதம் ஏழு முதல் பத்து வரையிலான பகுதியை வாசிக்கும் போது அவர் மகிமையின் ராஜா என்று கூறப்பட்டிருக்கிறது.
தேவன் மெய்யாகவே அவர் மகிமையின் ராஜா, மகிமையினால் நிரப்பப்பட்டவர், மகிமையில் வாசம் பண்ணக்கூடியவர். அவரை சுற்றிலும் மகிமை பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட தேவன் மனு அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். மனு அவதாரம் எடுத்து வந்த அந்த தேவனுக்குத்தான் இங்கே முள்ளுகளால் ஒரு முடியை பின்னினார்கள், அவர் தலையிலே வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு தவறான ஒன்று, எவ்வளவு வேதனைக்குரிய ஒன்று. அவர் எப்படிப்பட்டவர்? சங்கீதத்தை நான் வாசிக்கும் போது தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலையும் நூற்றி மூன்றாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்திலையும், சங்கீதம் தொண்ணூத்தி நான்கு ஒன்று, நூற்றி மூன்றாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம், இந்த பகுதியில நான் வாசித்து பார்க்கும்போது அவர் ராஜாதி ராஜா, சகல அதிகாரமுடையவர், இந்த பூமி அனைத்தின் மேலும் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறவர், சகல அதிகாரம் உடையவர். அப்படிப்பட்ட தேவனுக்கு எப்படிப்பட்ட கிரீடத்தை சூட வேண்டும்? இங்கே முள் கிரீடம் கொடுக்கப்படுகிறது. ஏன் இப்படி முள்முடி சூடப்பட்டது? அவருக்கு அது பாத்திரரா? இயேசு கிறிஸ்து அவ்வளவு பெரிய ஒரு தவறை செய்திருந்தாரா? அவ்வளவு பெரிய ஒரு பாவத்தை செய்திருந்தாரா? ஒருபோதும் இல்லை. அவரை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்த பிலாத்துவும் கூட சாட்சி கொடுத்தான், இந்த மனிதனிடத்திலே நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை, எந்த ஒரு தவறையும் நான் காணவில்லை என்று கூறினான். அப்படிப்பட்ட பரிசுத்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஏன் முள்முடி கொடுக்கப்பட்டது என்பதை தெளிவாக பார்த்து, சுருக்கமாக பார்த்து நாம் ஆராதிக்கவிருக்கிறோம் ஆராதிக்கவிருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசித்து பார்ப்போமானால், ஏசாயா நாற்பத்தி இரண்டு எட்டு, என் மகிமையை வேறு ஒருவனுக்கும் நான் கொடேன் என்று கூறியிருக்கிறார். ஏனென்றால் தேவன் மகிமையில் சிறந்தவர், மகிமை அவருக்கு மட்டுமே சொந்தம். அப்படி மகிமையை யாருக்கு நான் கொடேன் என்று சொன்ன அந்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், மகிமைக்கு பாத்திரர். இந்த இடத்திலே மகிமையை இழந்தவராய் நின்று கொண்டிருக்கிறார். மனப்பூர்வமாக அவர் இழந்திருக்கிறார். மற்றவர்கள் இழக்க செய்யவில்லை, தவறு செய்து இழக்கவில்லை, மனப்பூர்வமாக தமது மகிமையை இழந்திருக்கிறார். இதைத்தான் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்துல தெளிவா வாசிக்கிறோம். அவர் அடிமையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்தார். கிரீடம் சூடப்பட்டவராக வரவில்லை, கிரீடத்தை இழந்தவராக வருகிறார். கிரீடத்தை மாற்றி வைத்து விட்டு வந்திருக்கிறார். மனு அவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். இப்போ மகிமையின் ராஜாவை பிடித்து இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? பரியாசம் பண்ணி உட்கிரீடத்தை அவர்களுக்கு தரித்தார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே கடந்து வந்து பாடுகள் பட்டு, பாவிகளால் அடிக்கப்பட்டு, சித்திரவதை செய்யப்பட்டு, பரியாசம் பண்ணப்பட்டு இந்த முட்கிரீடத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி சிரசின் மேல் வைத்த போது அவர் பொறுமையோடு இருந்ததின் காரணம் என்ன? அமைதலோடு இருந்ததின் காரணம் என்ன? இதை அவர் ஆராதிக்க வந்திருக்கிற நீங்களும் நானும் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் மனிதனை சிருஷ்டித்த போது அவனை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார் என்று கூறப்பட்டிருக்கிறது. மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். அப்ப மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு ஒரு கிரீடத்தை கொடுத்திருந்தார். தமது சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்லவா? அவருடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டபடியினாலே என்னுடைய சாயலிலே சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனுக்கு நான் மகிமையை கொடுக்க வேண்டும் என்று எண்ணி தேவன் என்ன செய்தார்? மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். இதை சங்கீதம் எட்டு ஐந்திலே நம்ம வாசிக்கிறோம். ஆனால் தேவனால் நேரடியாக அந்த மகிமையை பெற்றுக்கொண்ட, மகிமையின் கிரீடத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் என்ன செய்தான்? பாவம் செய்து அந்த மகிமையை இழந்து போனான். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் கூறுகிறது. ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் கூறுகிறது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். எல்லாரும் பாவம் செய்தார்கள். பாவம் செய்த போது என்ன ஆனது? தேவனுடைய மகிமையை இழந்தார்கள். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டினார். ஆதாமை சிருஷ்டிக்கும் போது அவனுக்கு பாவம் காணப்படவில்லை, அவனுக்குள் குற்றங்கள் இல்லை, அவன் நீதிமானாகத்தான் இருந்தான், பரிசுத்தமுள்ளவனாகத்தான் இருந்தான். ஆனால் பாவம் செய்த போதோ தேவனால் கொடுக்கப்பட்ட மகிமையை கனத்தை அவன் இழந்து போறான். இவன் எப்படிப்பட்டவன்? தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டவன். அவருடைய வழியிலே வந்தவர்கள் தான் நீங்களும் நானும். அவன் மூலமாக பாவம் பிரவேசித்த போது அந்த பாவத்தின் வாயிலாக மூலமாக நீங்களும் நானும் கூட இந்த உலகத்தில் உள்ள சகல மனிதர்களும் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட கனத்தையும் மகிமையையும் இழந்து போனோம். தேவன் என்ன செய்தார்? அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட பிள்ளைகள், அவரால் உருவாக்கப்பட்ட பிள்ளைகள், அவரால் கொடுக்கப்பட்ட அந்த மகிமையை கனத்தை இழந்து போனார்களே, அப்படியே விட்டு விடுவோமா? அப்படியே அவர்களை நிர்மூலம் பண்ணி விடலாமா என்று நினைத்தாரா? ஒருபோதும் நினைக்கவில்லை. தேவன் என்ன செய்தார்? என்னால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதனுக்கு நான் மகிமையும் கனத்தையும் கொடுத்த போது அவன் அதை இழந்து போனான். அவனால் இனி என்னுடைய சமூகத்திற்கு வர முடியவே முடியாது. ஏனென்றால் பாவம் செய்து என்னை விட்டு விலகி இருக்கிறான். ஆகவே என்ன செய்ய வேண்டும்? கனத்தையும் மகிமையும் இழந்த அந்த மனிதனுக்கு மறுபடியும் அந்த கனத்தையும் மகிமையையும் கொடுக்க வேண்டும். அந்த மகிமையை கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு மனு அவதாரம் எடுத்து வருகிறார். இந்த உலகத்திற்கு மனு அவதாரம் எடுத்து வரும்பொழுது அவர் மகிமை உள்ளவராய் வெளிப்படவில்லை. அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். ஒரு அடிமையை போல வந்தார். காரணம் என்ன? அந்த அடிமையின் ரூபம் எடுத்து வந்து மனிதர்களுக்காக பாடுபட்டு அடிக்கப்பட்டு மரி மரித்த போதுதான் நீங்களும் நானும் நம்முடைய பாவத்தினால் இழந்து போன இந்த மகிமையையும் கனத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நமக்காக கிரீடங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. மகிமையின் கிரீடம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகிமையின் கிரீடம் எப்படி வந்தது?
பாவம் செய்த உங்களுக்கும் எனக்கும் எப்படி கிரீடம் கொடுக்க முடியும்? தவறு செய்த உங்களுக்கும் எனக்கும் எப்படி கிரீடம் கிடைக்கும்? எப்படி கனப்படுத்தப்பட முடியும்? இயேசு கிறிஸ்துவை விட அதிகமாக பரியாசம் பண்ணப்பட வேண்டியவர்கள் நீங்களும் நானும் அல்லவா? நம்முடைய தலையில் தான் முள்முடியை வைக்க வேண்டும். ஒரு முள்முடி அல்ல. நாம் செய்த பாவங்களை எண்ணி பார்ப்போமானால் எண்ணற்ற கடல் மணலை பார்க்கிலும் அதிகமான முள்முடியை நம்முடைய தலையிலே சூட வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் என்ன செய்தார்? ஒரே ஒரு முறை முள்முடியை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த முள்முடி அவருடைய சிரசிலே வைக்கப்பட்டபடியினாலே உங்களுக்காக எனக்காக காத்து கொண்டிருந்த எண்ணற்ற கணக்கற்ற முள்முடிகள் நீக்கப்பட்டிருக்கிறது. இல்லை என்றால் நீங்களும் நானும் தான் அந்த முள்முடி சூடப்பட்டவர்களாய் பரியாசம் பண்ணப்பட நின்றிருக்க வேண்டும். ஆனால் உங்களையும் என்னை ரட்சிப்பதற்காக, நம்மீது அந்த முள்முடி வந்துவிடக் கூடாது என்பதற்காக, அந்த பரியாசத்தின் கிரீடம், நிந்தனையின் கிரீடம் நம்மீது வந்துவிடக் கூடாது என்பதற்காக, நீங்களும் நானும் இழந்து போன அந்த கனத்தின் மகிமையின் கிரீடத்தை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவானவர் இந்த இடத்திலே குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கிறார். நாம் நன்றாக சிந்தித்து பார்ப்போமானால் இதுதான் அற்புதம், இதுதான் ஆச்சரியம். தேவன் மனு அவதாரம் எடுத்து வந்து மகிமையை இழந்தவராய், கனத்தை இழந்தவராய், முள்முடி சூடப்பட்டவராய் நின்று கொண்டிருக்கிறார் என்றால் எவ்வளவு ஆச்சரியமான ஒன்று. நம்முடைய புத்திக்கும் எட்டாத ஒரு ஆச்சரியம், எண்ணி பார்க்கவே முடியாது. அவ்வளோ பெரிய நன்மையை உங்களுக்காக எனக்காக செய்வதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த இடத்திலே முள்முடி தரிக்கப்பட்டவராய் நின்று கொண்டிருக்கிறார். இங்க என்ன செய்தார்கள்? முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலையும் கொடுத்தார்கள். கோல் எதை காட்டுகிறது? அதிகாரத்தை. இந்த இடத்திலே பொய்யான ஒரு கோல் கொடுக்கப்படுகிறது. அவமானத்தின் சின்னமாக அவர் அதிகாரமுடையவர், சர்வ அதிகாரம் உடையவர். அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது என்று நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே வாசிக்கிறோம். சர்வத்தையும் ஆளக்கூடிய தேவாதி தேவனுடைய கைகளிலே ஒரு கோல் கொடுக்கப்பட்டது. எதற்காக கொடுக்கப்பட்டது? நீங்களும் நானும் ரட்சிக்கப்படுவதற்காக, நீங்களும் நானும் பாவத்தின் மேல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவருடைய கையிலே ஒரு கோலும் கொடுக்கப்பட்டது. அந்த அவமானத்தின் கோலை அவர் பெற்றுக்கொண்டபடியினால நீங்களும் நானும் பாவத்தின் மேல் அதிகாரம் பெற்றிருக்கிறோம். உங்களுக்கும் எனக்கும் பாவத்தின் மீது அதிகாரத்தை தருவதற்காக இயேசு கிறிஸ்துவின் கரங்களிலே இந்த பரியாசத்தின் கோல், பொய்யான ஒரு கோல், பொய்யான ஒரு அதிகாரம் அவருடைய கையிலே கொடுக்கப்பட்டு பரியாசம் பண்ணப்பட்டார். யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணினார்கள். அவருடைய யூதருடைய ராஜாவா அல்ல, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற அத்தனை பேருக்கும் அவர் ராஜா, ராஜாதி ராஜா.
ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கோ அவர் பயங்கரமானவர். அது நியாய தீர்ப்பு நாளிலே விளங்கும். ஆகவேதான் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து பரியாசம் பண்ணப்பட்ட விதம் கூறப்பட்டிருக்கிறது. எதற்காக அவர் பரியாசம் பண்ணப்பட்டார்? உங்களுக்கும் எனக்கும் மகிமையின் கிரீடத்தை தருவதற்காக, கனத்தை தருவதற்காக, பாவத்தின் மீது பெரிய ஒரு அதிகாரத்தை, ஒரு வெற்றியை. பாவம் நம்மை ஆண்டு கொண்டிருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து நீங்களும் நானும் பாவத்தை ஆளுகை செய்யும்படியாக நமக்கு அதிகாரத்தை அவர் கொடுக்க வேண்டும் அல்லவா? ஆகவேதான் அந்த பரியாசத்தின் கோலையும் அவர் ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, அவரை ஆராதிக்க வந்திருக்கிற நாம், அவருடைய மேஜையை சுற்றில் அமர்ந்திருக்கிற நாம், நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உங்களையும் என்னையும் ரட்சித்து மகிமையும் கனத்தையும் தருவதற்காக, பாவத்தின் மீது அதிகாரத்தை நமக்கு தருவதற்காக இப்படிப்பட்ட பரியாசத்தை பாவிகளுடைய கையினால் ஏற்றுக்கொண்ட அந்த கிறிஸ்து இயேசுவின் மூலமாக, அந்த கிறிஸ்து இயேசு என்கிற இரட்சகரை உங்களுக்காக எனக்காக தந்த அந்த பிதாவாகிய தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அதுதான் ஆராதனை. கேட்பதல்ல, கொடுப்பதுதான் ஆராதனை. ஆகவே நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற துதிகளை, ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். எனக்காக அடிக்கப்பட்டீரே. இந்த மேஜை அதைத்தான் காட்டுகிறது. இங்கே வைக்கப்பட்டிருக்கிற அப்பமும் ரசத்தும் அதை ரசமும் அதைத்தான் காட்டுகிறது. எங்களுக்காக நீர் பட்ட சித்திரவதையை காட்டுகிறது. ஆகவே பிதாவாகிய தேவனே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக நீர் தந்ததற்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று சொல்லி நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவரை ஆராதிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.